Taste Daily. Taste the Daily.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
அதில் தனித்துவமாக பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான தனி பலன்களையும் சரி, அதே மாதிரி mirugasirsham natchathiram ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் தனித்தனியாக குணாதிசயங்களும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே ரிஷபராசி அப்படிங்கிறது வானமண்டலத்தில் முப்பது பாகையிலிருந்து அறுபது பாகை, அதாவது thirty degree to sixty degree நம்மளுடைய ஆகாசத்தை பார்த்தோம் அப்படின்னா இரவில் அந்த இடத்தில் தெரியக்கூடிய அந்த கால அளவுகோல் இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த நட்சத்திர கூட்டங்களினுடைய வடிவம் அப்படிங்கிறது ஒரு காளை மாடினுடைய தன்மையை கொண்டதாக அமைகிறது. அதனால தான் அதில் வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர் டாரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இதில் வந்து rishabam, இடபம் அப்படின்னு தமிழில் சொல்லுவது. இந்த ரிஷப ராசிக்கு என்ன ஒரு மகத்துவம், என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது ஆரம்பிக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்திலே ஆரம்பிக்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் பீட்டல் கியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நட்சத்திரத்தை விட நல்ல ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரே ஒரு நட்சத்திரமாக விளங்கக்கூடியது அந்த திருவாதிரை நட்சத்திரம். அப்படியான அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை முதலாக கொண்டு ஆரம்பிக்கிறது இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு இவங்களுக்கு பல குணாதிசயங்கள் தனித்துவமாக நிறைய இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த விஷயமாக இருந்தாலும், அதாவது பல நாள் செய்யக்கூடிய வேலையை சில மணி நேரத்திலேயே செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஹார்ட் ஒர்க் கை கொடுக்குமா, ஸ்மார்ட் ஒர்க் கை கொடுக்குமா அப்படின்னா ஹார்ட் ஒர்க் மட்டும் போராது, அதில் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். நிறையா வேலை செய்கிறத விட நாசுக்கான வேலைகள் நிறையா பலனை தரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் எளிய முறையிலே வீரியமான பல செயல்களை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க ரிஷபராசிக்காரங்க.
ஒரு விஷயத்தை அழகுபடுத்துவது, தனக்கு தெரிந்த விஷயம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை வந்து மற்றவங்களுக்கு எளிய முறையிலே அதை எடுத்து கொடுப்பது, அதாவது என்ன சொல்லுவாங்க, பிரசன்டேஷன்னு சொல்லுவாங்க. அப்படியான நல்ல ஒரு பழக்கம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்க. இவங்களுடைய ராசிநாதனாக இருப்பவர் சுக்கிர பகவான். அதனால சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் இவங்கள்ட்ட பொதுவாகவே இருக்கும். நல்ல பேச்சு சாதுரியம் கொண்டவர்களாக இருப்பாருங்க. ஏன்னா இரண்டாம் ஆதிபதியாகவும் ஐந்தாம் ஆதிபதியாகவும் இவங்களுக்கு புதன் வந்து விடுவாங்க. அதனால இயற்கையாகவே நன்கு படிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க ஒரு துறையில அகஸ்மாத்தா எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம ஒரு துறையில போயிட்டா கூட அந்த துறையில என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிலிருந்து அவங்களுடைய நுனிப்புல் மட்டும் மேயாம நல்ல ஒரு டீப்பா அதுல ஒரு அறிவை இவங்கள் வளர்த்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மூன்றாம் அதிபதியாக சந்திரன் வருவார். இந்த மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறதுனால மனோகாரகனினுடைய ஆதிக்கம் மூன்றாம் பாவத்தில் இருப்பது மிக மிக அவசியம். இவங்களிடம் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நாம் பார்த்துக்கொள்ளுவோம். எவ்வளவு பெரிய ஒரு இன்பங்கள் நடந்தாலும் அதற்கென்று ஓவராக ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் இவர்களிடம் இருக்காது. அதற்குன்னு ரொம்ப கஷ்டம் வந்தாலும் நடுக்கம் கூடிய தன்மையும் இவர்களிடம் இருக்காது. எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு ஒரு உயரிய குணம் இவர்களிடம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நான்காம் அதிபதியாக சூரிய பகவான் வருவார். அதனால இயற்கையாகவே இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிலங்கள் வாங்குவது, அதில் வந்து முதலீடு செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு இயற்கையாகவே ஒரு குணாதிசயமாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரிஷபராசி அப்படிங்கிறதே வந்து எர்த்தி சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நில ராசியாக இருப்பது இந்த ரிஷபராசி. அதனால இவங்களுக்கு இயல்பாகவே நிலங்கள் வாங்குவதும் அதில் முதலீடு செய்வதும் நிறைய இடத்தை வாங்கி அதில் வாடகைக்கு விடுறது, அது மாதிரியான ஒரு பக்குவம் குணாதிசயம் இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு ஐந்தாம் ஆதிபதியாகவும் இரண்டாம் ஆதிபதியாகவும் புதன் வர்றதுனால சமயோஜித புத்தி இவங்களிடம் பிரகாசமாக இருக்கும். ஆறாம் அதிபதியாக இவர்களுடைய ராசிநாதனே இவங்களுக்கு வர்றதுனால முக்கியமாக இவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பூர்வீக சொத்தை நம்பி, இவங்க தாய் தந்தையரை சொத்தை நம்பி இவங்களுடைய ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது இருக்காது. எதை நம்பி இருக்குன்னா பெரும்பாலும் இவங்க வந்து ஒரு கடன் வாங்கித்தான் தங்களை அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அந்த கடனை உரித்த நேரத்திலே கட்டி முடிப்பார்கள். ஏனென்றால் ஒன்று ஆறுடன் அவர்களுக்கு சுக்கிரன் சம்பந்தம் வருகின்றபடியினாலே கடன் வாங்கி தான் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் அபிவிருத்தி செய்வார்கள். ஆனாலும் அந்த கடனை எல்லாம் உரித்த காலத்திலே அடைத்து அதிலிருந்தும் நிவர்த்தியும் அடைந்து கொள்வார்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஏழு எட்டு இரண்டுக்கும் ஆதிபதியாக செவ்வாய் வருவார். இதான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். ஏழு எட்டுடன் இவர்களுக்கு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே கொஞ்சம் நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதுலேயும் நண்பர்களுக்கு இவர்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அல்லது அவர்களுடன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய தன்மையும் இவர்களிடம் இருக்கும். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, ஏழு பன்னிரெண்டுடன் செவ்வாய் வர்றதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு முதல்ல ஒரு திருமணம் அமையிற மாதிரி வந்தோ அல்லது மனம் விரும்புகிற மாதிரி வந்தோ அது சரியானபடி நடக்காமல் அடுத்து வரக்கூடிய ஒரு திருமண பாக்கியம் நல்லபடியாக அமையும். ஒன்பதாம் ஆதிபதியாகவும் பதினொன்னாம் ஆதிபதியாகவும் அஷ்டமஸ்தானாதிபதியாகவும் பதினொன்னாம் ஆதிபதியாகவும் குரு பகவான் இவர்களுக்கு வருகின்றபடியினாலே இரண்டு விதமான தன்மைகள் இவர்கள் சக ஊழியர்களிடம் இருப்பாங்க. ஒன்று வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி, அல்லது மேலதிகாரியாக இருக்கலாம், கீழ் அதிகாரியாக இருக்கலாம், இல்லது வந்து ஒரு கஸ்டமராக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட ஒன்று இவங்களை வந்து ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கு ஆகாமலே இருப்பாங்க. ஒன்று நான் ரொம்ப சகாயமாக இருப்பாங்க, இல்லது ரொம்ப விரோதமாக இருப்பாங்க. அப்படியான சூழ்நிலைகள் தான் நிறையா இடத்துல இவங்களுக்கு இருக்கும். அதில் முக்கியமானது என்னன்னா, ஒன்பது பத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டவராக சனி பகவான் வருவார். அதுதான் வந்து இவங்களுக்கு முக்கியமான ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ வழிபாடு இவங்களிடம் இருக்கும். பழி பாவத்திற்கு அஞ்சி நடக்கக்கூடிய இவர் குணாதிசயம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுடைய குணாதிசயம் மேஷராசியில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதில் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ரிஷபராசிக்காரங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஒரே கோட்பாடாகவே இருப்பாங்க. ஒரு விஷயம் எடுத்தாங்கன்னா அதில் மட்டும்தான் சிந்தனை செய்வாங்க, மற்ற சிந்தனைகள் அவங்களுக்கு ஏறவே ஏறாது. அதை செய்து முடிக்கிற வரைக்கும் தான் அவங்களுடைய தன்மையாகவே இருந்து கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி தான் ரோஹிணி நட்சத்திர ரிஷபராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே என்ன ஒரு ஒரு அமைப்பு அப்படின்னா, சந்திரனுடைய ஆதிக்கம் அவங்களிடம் இருக்கிறதுனால ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியஸ்ட் வே எப்படி போனால் எப்படி ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் ஒரு விஷயத்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தான் மட்டும் எந்த விஷயத்தையும் செய்யாமல் தன்னுடைய சமூகம், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய குடும்பத்தினர் எல்லாவற்றையும் ஈடுபடுத்தி தான், எல்லாரையும் அனுசரித்து தான் ஒரு விஷயத்திலே இவங்க செய்வாங்க. அது மாதிரி செய்வதனால அவங்களுக்கு மட்டும் இல்லை, தங்களுடைய சுற்றத்தார், தங்களுடைய குடும்பத்தார், தங்களுடைய நண்பர்கள் எல்லாவற்றுக்கும் நன்மை தரும்படியான பல செயல்களை செய்து வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைவார்கள் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க.
அப்புறம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த முதல் இரண்டு பாதம் ரிஷபராசியிலே வரும். அவர்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது நல்ல கலை சார்ந்த அறிவு அவங்களிடம் இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது நடனம், நாட்டியம், சங்கீதம், வாத்திய கருவிகளை இசைப்பது, தேவாரம், திருவாசகம் இவைகளை ஓதுவது, இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லையா? இது மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸு, ஜிம்னாஸ்டிக், அத்லெட்டிக்ஸ், இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலை சார்ந்த ஒரு ஒரு ஆற்றல் இல்லைன்னா அதில் ஒரு ஆர்வம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்கள்ட்ட இருக்கும். அதை சிறு வயதிலிருந்தே அவர்கள் அதற்கு உண்டான இடத்தை தேர்ந்தெடுத்து போனாங்கன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய இடத்திற்கு போகக்கூடிய அமைப்பு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும், ரிஷபராசியில பிறந்தவங்க. இப்படியாக அந்த தனித்தனியான குணாதிசயங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருக்கின்றது. முக்கியமாக இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க ஒரு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முன்னமே சொன்ன பார்த்தீங்களா, சுக்கிர பகவான், அதுதான் ஆதிபத்தியம். இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான அந்த ஸ்லோகம் இதை டெய்லி கேளுங்க, டெய்லி பாராயணம் பண்ணி வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். அவருடைய அந்த ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, மகுந்தமிருடாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம் யஹம். ஓம் சுக்ராய நமஹ. இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணி வாருங்க. அதே மாதிரி அவருக்கு உண்டான ஆற்றலை தரக்கூடிய அற்புதமான மந்திரம்ங்கிறது காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம்ங்கிறது நம்மளுடைய அறிவினாலே சுக்கிர பகவானை வணங்கி நம்மளுடைய அறிவிலே சுக்கிரனை பிரஜ்வாலனை செய்யக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ரஜதாபாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதயாதே. இந்த மந்திரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நல்லா பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல சுபிக்ஷ பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி ரிஷப ராசியில பிறந்தவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம், அவருக்கு பிரத்யதி தெய்வம், காரக தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி, திருச்சானூர்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், அலமேலுமங்கா தாயார் பெருமாளை போய் வணங்கி வரலாம். அதுல முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க வந்து பெருமாள் ப பத்மாவதி அம்பானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாளுக்கு உண்டான மகாலட்சுமி அஷ்டகம் அதை பாராயணம் பண்ணலாம். இது மாதிரி டெய்லி பாராயணம் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையிலே காலை, அதாவது ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த வேலை, ஐந்துலேருந்து ஆறு மணி பிரம்ம முகூர்த்தம், ஆறுலேருந்து ஏழு மணி வரை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை அப்படிங்கிற அந்த நல்ல நேரம். இதில் வாசலிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா, வாசப்படி உங்களுடைய நிலைவாசப்படி என்னவோ அதில் வாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தாங்க ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் பரிபூர்ணமாக கிடைப்பது மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தங்களுடைய இல்லத்திலே வாசம் செய்து உங்களுடைய குறைகள் அத்துணை குறைகளையும் பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்வாள். சிவாய நமஹ.
Taste Daily. Taste the Daily.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.